வணக்கம் வியூவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, கோயில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா.
பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா, பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா, சேரனுக்கு உறவா செந்தமிழர் நிலவா. பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா, சேரனுக்கு உறவா செந்தமிழர் நிலவா. ஹோய் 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 ஹோய். பாடு.
வணக்கம் வியூவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் சிறப்பு பார்வை. தமிழக தலைநகரங்களில் உள்ள திரையரங்குகளில் ரிலீஸான திரைப்படங்களின் சிறப்பு பார்வை. தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆகும் திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் உதயம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவான புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்து மாபெரும் வெற்றி திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் வெளியான ஆண்டு நவம்பர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு. நடிக பேரரசு எம்ஜிஆரின் மாபெரும் வெற்றி திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் ரிலீஸ் ஆன திரையரங்குகள் சென்னை பிளாசா, ஸ்ரீகிருஷ்ணா, மகாலட்சுமி, கிருஷ்ணவேணி மற்றும் தென்னகமெங்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம். திரையரங்குகள் மீண்டும் மீண்டும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்பட மாபெரும் வெற்றி வரிசையில் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். நடிக மன்னர் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி இருபத்தி ஐந்தாவது திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களிலும், கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தில். தமிழ் திரைப்பட உலகம் மட்டுமல்ல, இந்திய திரைப்பட உலகம் மட்டுமல்ல, அகில உலக திரைப்பட உலக வரலாற்றிலேயே அரை நூற்றாண்டை கடந்து மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவிக்கும் மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள்.
திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களின் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழாவை முன்னிட்டு மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு மே ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சென்னை ஆல்பர்ட் தொடங்கி சென்னை தொடங்கி தமிழகம் தமிழகத்தில் உள்ள நகரங்களில் உள்ள திரையரங்குகளில் அரங்குகளில் தொடர்ந்து நூறாவது நாட்களை நோக்கி பவனி வருகிறார். பவனி வந்து கொண்டிருக்கும் திரைப்படம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே அரை நூற்றாண்டை கடந்து திரையரங்கள் மீண்டும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படங்கள் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். அந்த வரிசையில் புரட்சி நடிகர் இரு வேடங்களில் நடித்த சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா கொண்டாடும் வகையில் மாபெரும் டிஜிட்டலில் தொழில்நுட்பத்தில் உருவாக்கம் செய்யப்பட்டு மே ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சென்னை ஆல்பர்ட் திரையரங்கள் தினசரி நான்கு காட்சிகள் திரையிடப்பட்டது. சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில் திரையிட்டதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உள்ள திரையரங்குகளில் திரையிடப்பட்டு நூறு நாட்களை நோக்கி பவனி வந்து கொண்டிருக்கிறது, ஜொலித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். நடிக பேரரசு எம்ஜிஆர் அவர்களின் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா கொண்டாடும் வேளையில் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் நூறாவது நாட்களை நோக்கி ஆகஸ்ட் முப்பது வெள்ளிக்கிழமை முதல் கோவை குமரன் திரையரங்கில் தினசரி நான்கு காட்சிகள், தாராபுரம் வசந்தா திரையரங்கில் தினசரி நான்கு காட்சிகள். ஆகஸ்ட் முப்பது வெள்ளிக்கிழமை முதல் தினசரி நான்கு காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். திரையுலகின் வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தினை ஆகஸ்ட் முப்பது வெள்ளிக்கிழமை முதல் திரையிட்ட கோவை குமரன் திரையரங்கு உரிமையாளர்கள், தாராபுரம் வசந்தா திரையரங்கு உரிமையாளர்கள் மற்றும் பணிக்குழுக்கள், விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரது சார்பிலும் கோவை குமரன் திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் தாராபுரம் வசந்தா திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் மற்றும் பணிக்குழுக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தினை திரையிட்டதற்கு.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணம் பதிவுகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் பணிவன்புடன் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைவரையும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மேலும் ஆதரவு தருமாறு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவிற்கு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் மீண்டும் அற்புதமான பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் நடிக மன்னர் எம்ஜிஆர் அவர்களின் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் அனைவரையும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம்.
முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீ.